तस्माच्छास्त्रं प्रमाणं ते कार्याकार्यव्यवस्थितौ। ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुमिहार्हसि।
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் வித்யாவாரதி சுப்பிரமணிய சாஸ்திரிகள் பேசுகிறேன். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்ல இருக்கின்றேன். என்னவென்றால், உலகத்துக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடியதான பிரகஸ்பதி என்று அழைக்கக்கூடும் குரு பகவானானவர் தன் தனுசு வீட்டை விட்டு மகர வீட்டுக்கு செல்ல இருக்கிறார். அந்த மகர வீட்டுக்கு செல்லும் பொழுது கண்டிப்பாக மிக சிறந்த அமைப்பை உருவாக்க உள்ளார் என்றெல்லாம் பல நண்பர்கள் பலவிதமான கோணத்தில் சொல்லியிருக்கார்கள். இருப்பினும் அப்படி குறிப்பிட்டதான மீனராசி, ரிஷபராசி, கடகராசி, அதே போன்று கன்னி ராசி இவர்களுக்கெல்லாம் போரா மட்டுமில்லாமல் இந்த தனுர் ராசி, அதாவது மீனராசி என்பது பதினொன்றாம் வீடு, ரிஷபராசி என்பது ஒன்பதாம் வீடு, கடகராசி என்பது ஏழாம் வீடு, கன்னி ராசி என்பது ஐந்தாம் வீடு, தனுர் ராசி என்பது இரண்டாம் வீடு. இவர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான காரியங்களை எல்லாம் சொல்லியிருக்கார்கள். இருப்பினும் இந்த ராசிகளுக்கெல்லாம் எப்போது நன்மை வரும், இந்த வருஷம் பூராவே நன்மையா இருக்குமா என்று கேட்டால் அது இல்லை என்கிறது ஜோதிட சாஸ்திரம். அதாவது சனியை தவிர தமோ கோள்களாக இருக்கக்கூடியதான ராகு கேதுக்களை தவிர மற்ற கோள்களுக்கெல்லாமே வேதை என்கின்றதான ஒரு ஸ்தானம் இருக்கின்றது. இந்த வேதை ஸ்தானம் என்பது என்னவென்று கேட்டால், இந்த கோள்களுக்கு ஒவ்வொரு கோள்களுக்கும் வேதை ஸ்தானம் என்பது இருக்கு. அது என்னவென்று சிறப்பாக நம்ம பார்ப்போம். குரு அமைய உட்கார்ந்துண்டார். அந்த குருவின் அமைப்பு என்பது சிறப்பானது. இருப்பினும் இந்த பலதீபிகை என்றதான நூலில் ஸ்பெசிஃபைடாக சொல்லுகிறது, நீங்கள் பாருங்களா. அதாவது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சுவாய தர்ம தனயாம்ஸ்த சம்ஸ்திதோ நாகநாயக புரோஹித சுபஹ ரிஃப்ரரந்திரகலஜஸ்திதைரதா வித்யதே ககனச்சாரிபிர்நஹி அப்படி என்று எழுதியிருக்கு. அதன் பொருள் என்னவென்று கேட்டால், இந்த இரண்டாம் வீடு, அதாவது தனுசுக்கு இரண்டாம் வீடாக குரு அமையப்பெற்றுள்ளார் என்று நம்ம சொல்றோம். அந்த இரண்டாம் வீட்டிற்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் இந்த இரண்டுக்கு, இந்த தனுசுக்கு பன்னெண்டாம் வீடாகிய விருச்சிக ராசியில் எந்த கோளும் இருக்கக்கூடாது. இல்லாத நேரத்தில் மட்டும்தான் இந்த குருவின் கோச்சர பலம் இந்த தனு ராசிக்கு அமையும் என்கின்றது. அதே போன்று இந்த அடுத்தது வந்து நம்ம மீனராசிக்கு போகின்றோம். இந்த மீனராசி வேலை செய்கின்றதா பதினொன்னுல குரு ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பு எல்லாம் சொல்லக்கூடியதா இருந்தால் கூட மீனராசிக்கு எட்டாம் வீடாகிய துலா ராசியில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் கண்டிப்பாக அந்த நேரங்களில் குருவின் கோச்சர பலம் கோசார பலம் அண்ட் டிரான்சிட் எஃபெக்ட் ஒர்க் ஆகாது என்கின்றது. அதே போன்று இது வந்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு நான்காம் வீட்டில், அதாவது ரிஷபராசிக்கு நான்காம் வீடு என்பது சிம்மராசி. சிம்மராசியில் ஏதேனும் கோள்கள் சஞ்சரித்து கொண்டிருந்தால் இந்த குருவின் கோச்சர பலம் இந்த ரிஷபராசிக்கு வேலை பண்ணாது என்பது. அதே போன்றுதான் ஏழாம் வீடு என்கின்றதான கடகராசி. கடகராசிக்கு மூன்றாம் வீட்டில் ஏதேனும் கோள்கள் இருந்தால், அதாவது கடகராசிக்கு குரு வேலை செய்ய வேண்டும் என்றால் இந்த மூணாம் வீடு என்கிறதான கன்னி ராசியில வந்து எந்த கோள்களும் இருக்கக்கூடாது என்று பொருள். அதே போன்றுதான் கன்னிராசிக்கு குரு வேலை செய்ய வேண்டும் என்றால் கன்னிராசியின் பத்தாம் வீடாகிய மிதுன ராசியில் எந்த கோள்களும் இருக்கக்கூடாது என்று சொல்கிறது. அதாவது நமக்கு கண்டிப்பாக ஒரு காரியம் தெரியும், ஏதேது கோள்கள் வந்து எல்லா மாதத்திலையும் மாறக்கொண்டதான கோள் எது? நம்ம சூரியன். சூரியன் வந்து குறிப்பாக நமக்கு கண்டிப்பாக சொல்லக்கூடியதான விஷயம் எது என்று கேட்டிருந்தால், இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதமாக கொண்டதான எந்த மாதம் சிம்மம் கழிஞ்சிருந்தால் புரட்டாசி மாதத்தில் குரு கோசரம் வேலை செய்யாது. அதே போன்று ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நம்ம ஆவணி மாதத்தில் ஆவணி மாதத்தில் வந்து குரு கோசரம் வேலை செய்யாது. அதே போன்று அந்த கடக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த கன்னி ராசி அந்த கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கன்னி சொல்லக்கூடியதான நம்ம புரட்டாசி மாதத்தில் குரு கோசரம் வேலை செய்யாது. அதாவது இப்போ கண்டிப்பாக ஒன்று கூட கரெக்டாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மீன ராசிக்கு துலா மாதம் என்கின்றதான ஐப்பசி மாதத்திலையும், அதே போன்று ரிஷபராசிக்கு கண்டிப்பாக சிம்ம மாதம் என்கின்றதான ஆவணி மாதத்திலையும், அதே போன்று கடக ராசிக்கு புரட்டாசி மாதத்திலையும், அந்த கன்னி ராசிக்கு கண்டிப்பாக மேஷம் ரிஷபம் மிதுன மாதத்திலையும், மிதுனம் என்கின்றதுனால் ஆனி மாதத்திலையும், அதே போன்று இந்த தனுர் ராசிக்கு கார்த்திகை மாதத்திலையும் குருவின் கோச்சர பலன் கண்டிப்பாக கிடைக்காது என்று சாஸ்திரம். அதே போன்றுதான் மற்ற கோள்களின் மாற்றங்கள். மற்ற கோள்களின் மாற்றங்கள் என்று சொன்னால் சுக்கிரன் வந்து நாற்பத்தி ஐந்து நாட்களில் ஒரு வீடை விட்டு ஒரு வீடை விட்டு போய் செல்வார்கள். அதே போன்று புதன் வந்து ஒரு மாதத்துக்குள் ஒரு வீடை விட்டு அடுத்த வீட்டுக்கு செல்லக்கூடும். அதே மாதிரி செவ்வாய் வந்து ஒரு மாத நாற்பது நாட்களில் நாற்பது நாட்களிலிருந்து ஒரு வீடை விட்டு அடுத்த வீட்டுக்கு செல்லக்கூடும். இந்த மாற்றங்கள் எல்லாம் அடிக்கடி நிகழ்கின்ற காரணத்தினால் கண்டிப்பாக இந்த கோச்சர பலம் என்பது எல்லாருக்கும் எல்லா நேரத்தையும் அந்த ஒரு ஆண்டு பூரா ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்று சொல்ல முடியாது என்று பலதீபிகை என்றதான ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அது மட்டுமல்லாமல் நமக்கு வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஸ்லோகம் கூட இருக்கின்றது. அந்த ஸ்லோகம் என்ன சொல்லுகின்றது என்று கேட்டால், ஜன்மே குருகதே தீமான் ஸ்ரீராமஹ வனவாஸ்யபூத். குரு வந்து ஜென்மத்தில் இருக்கும்பொழுது ஸ்ரீராமர் வனவாசம் சென்றார் என்று சொல்றது. அன்று வனவாசம் செல்லக்கூடியதான அமைப்பு ஸ்ரீராமருக்கு உருவாச்சு. அதே போன்று திருதீயே பலி பாதாளே, மூன்றாம் வீட்டில் குரு செல்லும் சமயங்களில் மகாபலியை பாதாளத்துக்கு அனுப்பி வைத்தார் பெருமாள். அதே போன்று துரியே பிரஷ்ட பாண்டவாக, மூன்று நான்காம் வீட்டில் குரு சஞ்சரிக்கும் காலத்துல வந்து இந்த பாண்டவர்களுக்கு வந்து ஜூலத்துல தோற்கடிக்கப்பட்டு காட்டுக்கு செல்லக்கூடியதான அவஸ்தை உருவாச்சு என்று கூறுகிறாரு. அதே போன்றுதான் சஷ்டேது குரு கோஜாரே திரௌபதி வஸ்திரஹாரணம், ஆறாம் வீட்டில் குரு சஞ்சரிக்கின்ற காலத்துல தான் வந்து திரௌபதிக்கு இழுக்கு ஏற்பட்டது. துசாசனன் வந்து சபையில வைத்து அவரின் வஸ்திரத்தை உருவினார் என்று. அதே போன்று அஷ்டமே குரு கோஜாரே பாலி யுத்தே வதோ அபூத். பாலி வந்து பலசாலியான பாலி அஷ்டமத்துல அஷ்டம குரு சஞ்சரிக்கின்ற நேரத்துல தான் வந்து தோற்கடிக்கப்பட்டார் ராமனால என்று. அதே போன்று தசமே தாருகச்சேதஹா, தாருகன் என்கின்றான அரக்கம் வந்து காளி தேவியால சம்ஹரிக்கப்பட்டது. அவருக்கு தாருகனுக்கு வந்து பத்தாம் வீட்டுல குரு சஞ்சரிக்கின்ற காலம். வியே தசானன ஹதஹா, அந்த பன்னெண்டாம் வீட்டுல குரு சஞ்சரிக்கின்ற காலத்துல தான் வந்து அரக்கனான ராவணன் தோற்கடிக்கப்பட்டார் என்று சொல்றது. ஏவம் ஞாதவ்யம் அஸ்மாபிஹி குரோர் கோச்சரகம் பலம் என்று கோச்சர பலத்தை பற்றி சாஸ்திரம் கூறுகிறது. எனவே இவர்கள் எல்லாம் அரக்கர்களா இருந்தா கூட தர்மங்கள் எல்லாம் பண்ணக்கூண்டதான ஆளுகளா இருந்தாங்க. இருந்தாலும் இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த கோச்சரம் வந்து இந்த மாதிரி தான் வேலை பண்ணித்து என்பதனால வந்து நம்ம இந்த கோச்சர அமைப்பு நன்றா இல்லாத இருக்கக்கூண்டதான எந்தெந்த ராசி என்று சொல்லியாச்சுனால் மகர ராசி, கும்ப ராசி, மேஷ ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி இவர்களெல்லாம் வந்து தினசரி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். அந்த விஷ்ணுவின் அனுகிரகத்தால் எல்லோருக்கும் சிறந்ததான ஒரு ஆண்டு வரக்கூடும் என்றதை உங்களுக்கு தெரியப்படுத்தி கொண்டு இந்த யூடியூபை பார்த்த உங்களுக்கு எல்லோருக்கும் விஷ்ணு பகவானின் பூர்ண அனுகிரகம் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு நிறுத்துகிறேன். வணக்கம்.